எல்லாருக்கும் வணக்கம். Sri naagendhram silk houseலேருந்து விஷால். இன்றைய காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு பட்டு புடவையை எப்படி பராமரிப்பதுங்கன்னு, நம்ம ஒரு கடைக்கு போய் பட்டு புடவை வாங்கினா ஒரு அழகான ஒரு கவர் போட்டு அழகான ஒரு பெட்டியில பேக் பண்ணி தராங்க. அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போனோடனே ஒரு நல்ல ஒரு மர பீரோல எடுத்து நம்ம அந்த பெட்டிலேருந்து எடுத்து வெளியில வச்சிடணும். நம்ம உடுத்துறோமோ இல்லையோ, மூணு மாசம் ஒரு வாட்டி எடுத்து மடிப்பு மாத்தி காத்தோட்டமா வச்சிடணும். அதே மாதிரி நாலு வாட்டி உடுத்துனா ஒரு வாட்டி உலர் சலவை, ட்ரை வாஷ் பண்ணணும். ட்ரை வாஷ் மட்டும் பண்ணணும். நாம் ஒரு கண்டிஷனர் போடுறதோ அதெல்லாம் பண்ணா தன்மை எந்த ஒரு பட்டா இருந்தாலும் குறைஞ்சிரும். நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு கூட இது எங்களோட கல்யாண புடவை, முகூர்த்த புடவை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தரமா இருக்கும். மர பீரோ இல்ல, காட்ரேஜ் பீரோவோ இரும்பு பீரோ தான் இருக்கு என்ன, நல்ல ஒரு காட்டன் துணியில அந்த புடவைய, பட்டு புடவைய நல்லா மடிச்சு வச்சுக்கோங்க. அந்த ஒரு பீரோல தயவு செய்து அந்துருண்டை யூஸ் பண்ணாதீங்க, அது தன்மையை மாற்றும். நன்றி, வணக்கம்.